வணக்கம். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக பொது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் டீலக்ஸ் திருமண மண்டபத்தில் ஒன்றிய கழக அவைத்தலைவர் ஆர். சுந்தரராஜன் தலைமையில் ஒன்றிய கழக செயலாளர் எம். பெருமாள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு, வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு கழக நிர்வாகிகள் எவ்வாறு திறம்பட ஆக்கப்பணிகளை செய்திட வேண்டும் என்பது குறித்து, சார்பு அணிகளின் நிர்வாகிகள் தங்களது பகுதியில் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் எனவும், கழக முப்பெரும் விழாவில் ரிஷிவந்தியம் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் எனவும் சிறப்புரையாற்றி, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்காக சிறப்பாக பணியாற்றிய கழக நிர்வாகிகளுக்கு நன்றிகளை தெரிவித்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் ஒன்றிய பெரும் தலைவர், துணைத் தலைவர், ரிஷிவந்தியம் தெற்கு ஒன்றிய கழகத்துக்குட்பட்ட ஒன்றிய ஊராட்சி கழக நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் என அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் வி. ஜெய்சங்கர் மற்றும் ஐயம்மாள்.